வணக்கம் சுவஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு. அட, நம்ம கடலூர்லேருந்து திட்டக்குடி போய்கிட்டு இருந்தாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கிற வழியில் பார்த்தோம்னா ரெண்டு மரத்துக்கு இடையில ஒரு கயிறை கட்டி வரிசையாக வந்து சீட் கவர் தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. என்னடா சீட் கவர் தொங்கிக்கிட்டு இருக்கு, யாரும் காய வச்சிருப்பாங்களா என்னன்ட்டு நம்மளும் போய் பார்த்தோங்க. பார்த்தோம்னா இங்கே ஒரு வடமாநில இளைஞர் ஒருவர் சீட் கவர் விற்கிற அந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தார். சரி, நாமும் நம்ம வண்டிக்கு போய் ஒரு சீட் கவரை மாட்டணும் அப்படின்ட்டு ஒரு கடையில் போய் கேட்டிருந்தான். அங்கே சொன்ன ரேட்டு வந்து ஒரு ரேட்டாக இருந்துச்சு. அப்புறம் பொசுக்குன்னு இந்த பையன்கிட்ட வந்து கேட்டான். அவர் பார்த்தோம்னா இது மாதிரி டேங்க் கவரும் சீட் கவரும் இன்ன ரேட்டுக்கு வந்து போடலாம் அப்படின்னு சொன்னார். நம்ம அதுலேருந்து பேசி அந்த சீட் கவரும் டேங்க் கவரும் போட்டோங்க. ரொம்ப நல்லா ஒரு உடனே அடுத்த ஒரு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே அந்த சீட் கவரு எல்லாத்தையுமே அவர் ஃபிட் பண்ணியும் மாட்டியும் கொடுத்துட்டாரு. அதே போல் வந்து அனைத்து வகையான கலரும் வந்து அந்த அவர் வச்சுருந்தாப்புல அந்த பையன். இதே போல் நீங்கள் சீட் கவர் போட்டிருந்த அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளை.